Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக வாழைக்காய் fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்பவும் போல் இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வாழைக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி கோடுகள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ வாழைக்காய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து இன்றைக்கி நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணலை, ஃபிங்கர் சைஸுக்கு நீள நீளமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் அதை கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸை நாலாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக என்னோடய ஃபிங்கர் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இல்லைனா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகி கருத்து போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண உடனேவே தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைனா கண்டிப்பாக கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், தோலோடவே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாழைக்காய் fry பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வாழைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஆயிலில் சேர்த்ததுமே வாழைக்காயில் இருக்க தண்ணி வந்து தெறிக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் fry க்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நான் ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வெந்து வந்துடும். இப்போது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சால்ட்டு எல்லாம் இந்த வாழைக்காயில் ஒட்டி பிடிக்கிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாழைக்காயில் நல்லா உப்பு வந்து ஒட்டி பிடிக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா வாழைக்காய் வேகிறதுக்கு இப்போது ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக வாழைக்காய் வெந்து வந்துருச்சு. ஒரு 70% அளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம மசாலாஸ்லாம் சேர்க்கலாம். எப்பவும் போல் இல்லாமல் இந்த சோம்பு பொடி சேர்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் சோம்பு பொடியை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுங்க.
ரொம்ப கருகிடக்கூடாது, அப்போ தான் நமக்கு fry வந்து நல்லா முருகலாக நல்லா வரும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா fry பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட வாழைக்காய் fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப வாசனையாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவ்வளவுதான், நம்மளோட வாழைக்காய் fry ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.